மின்சார வயர்கள் ஒன்றுடன் ஒன்று உரசியதால் திருப்பாச்சேத்தி பகுதியில் 200 ஏக்கர் கரும்பு எரிந்து நாசம். சிவகங்கை மாவட்டம் திருப்பாச்சேத்தியில் சுமார் 300 ஏக்கரில் விவசாயிகள் கரும்பு பயிரிட்டுள்ளனர். வடமாத்தூரில் உள்ள தனியார் சர்க்கரை ஆலையை நம்பியே இந்த பகுதியில் கரும்பு பயிரிடுகின்றனர். பெரும்பாலும் கோ 2016, கோ 2017 என்ற அதிக திறன் கொண்ட கரும்புகளையே பயிரிட்டுள்ளனர். ஏக்கருக்கு 35,000 ரூபாய் முதல் 40,000 ரூபாய் வரை செலவு செய்திருக்கின்றனர். கரும்பு பயிரிட்டு 10வது மாதத்திலிருந்து அறுவடை செய்யலாம். கடந்த மாதம் மழை பெய்த நிலையில் வயல்கள் முழுவதும் ஈரமாக இருந்ததால் அறுவடை தாமதமாகியது. இன்று சனிக்கிழமை காலை சுமார் 10 மணி அளவில் பலத்த காற்று காரணமாக மின்சார வயர்கள் ஒன்றுடன் ஒன்று உரசி தீப்பொறி பறந்து விழுந்ததில் கரும்பு வயல்கள் தீப்பிடித்ததாக கூறப்படுகிறது. தீப்பற்றிய இடத்திற்கு விவசாயிகள் திரண்டு செல்வதற்குள் காற்று வீசியதால் அனைத்து பக்கமும் தீ பரவியது. இதனால் சுமார் 200 ஏக்கரில் பயிரிடப்பட்டிருந்த கரும்புகள் தீயில் கருகின. கடந்த வருடம் பிப்ரவரியில் இதேபோன்று இதே இடத்தில் தீ விபத்தில் சுமார் 200 ஏக்கர் கரும்புகள் நாசமானது. தமிழக அரசு தீ விபத்திற்கு உரிய இழப்பீடு வழங்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என விவசாயிகள் எதிர்பார்க்கின்றனர். தொடர்ச்சியாக எல்லா விவசாயிகளும் கரும்பு பயிரிட்டுள்ளனர். இதனால் தீ அடுத்தடுத்த வயல்களுக்கும் எளிதாக பரவியது. வெயிலின் தாக்கமும் அதிகம் என்பதால் தீயை அணைக்க முடியவில்லை. கரும்பு வயல்களுக்குள் நடுவே 2 ஏக்கரில் பயிரிடப்பட்டிருந்த வாழை மரங்களும் எரிந்து நாசமாகியதாக சொல்லப்படுகிறது. இந்த தீ விபத்து குறித்து தனியார் சர்க்கரை ஆலை துணை மேலாளர் ராஜகுமாரன் சம்பவ இடத்தை பார்வையிட்டு சென்றுள்ளார்.